இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து, மேலும் பத்து. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிகப்பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாயாம் திரு அவை தூய காவல் தூதர்களை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு காவல் தூதரை கொடுத்திருக்கிறார். அந்த காவல் தூதர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். சிறு பிள்ளைகளுடைய வான தூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என்று ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார். நாம் சிறு பிள்ளையாக இருந்தபோதே கடவுள் நமக்காக ஒரு வான தூதரை கொடுத்திருக்கிறார். அந்த வானதூதர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவேதான் நாம் காவல் தூதரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள். அந்த காவல் தூதர்கள், நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது இருந்த காவல் தூதர்கள் இன்று நம்மோடு இருக்கிறார்களா? அவர்கள் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் நம்முடைய கரத்தில்தான் உள்ளன. நாம் அவர்களை பத்திரமாக நம்மோடு வைத்திருக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்.
ஆனால் நாம் வளர வளர நம் உள்ளத்தில் அதிகமான சுயநலமும் அதிகமான பொறாமையும் அதிகமான தீய பழக்க வழக்கங்களும் வளர்ந்து விடுகின்றன. ஆனால் சிறு பிள்ளைகள் அப்படி அல்ல. தாங்கள் நினைப்பதை சொல்லிக்கொண்டு கள்ளம் கபடு இல்லாமல் வெள்ளை மனம் கொண்டோராய் இருப்பார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையிலே சிறுவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆனால் யூதர்களோ சிறுவர்களை மதிக்கவில்லை, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அந்த சிறுவர்களை புறந்தள்ளி வைத்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். இன்று நாமும் நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகளை பல நேரங்களிலே தடுக்கிறோம். மறைக்கல்வி கற்றுக்கொள்ள அவர்களை அனுமதிக்காமல் தடுக்கிறோம். கோவிலுக்கு அவர்களை வரவிடாமல் தடுக்கிறோம். அவர்களுக்கு ஜெபம் செய்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்காமல் இருக்கிறோம். எத்தனையோ நிலைகளிலே நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கிறோம். நான் என்னுடைய மகனுக்கு மகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கிறேன், அவருடைய எதிர்காலத்திற்கு தேவையான பணத்தை சேமித்து வைக்கிறேன், அவர்களுக்காகத்தானே உழைக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நம்மையே நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். எதை அவர்களுக்கு முக்கியமாக நாம் கொடுத்திருக்க வேண்டுமோ, எதை நாம் முக்கியமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமோ அதை பல நேரங்களிலே கொடுக்க தவறிவிடுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ வான தூதர்களை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே சிறு பிள்ளைகளை, உங்கள் வீட்டில் இருப்பவர்களை நினைத்து பாருங்கள். நீங்கள் அவர்களை எப்படியாய் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் இயேசு சிறுவனாக இருந்த பொழுதே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து வளர்ந்தார். அவர் கடவுளுக்கும் சக மனிதருக்கும் உகந்து வளர்ந்தார். இன்று நம்முடைய பிள்ளைகள் அப்படி வளர்கின்றனவா? நாம் நம்முடைய பிள்ளைகளை அப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோமா? நாம் ஆலயத்திற்கு செல்லுகிற பொழுது அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அவர்களிடம் பணம் கொடுத்து உதவி செய்ய வைக்க வேண்டும். சேமிக்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். கற்றலின் மேன்மையை அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரை குறித்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆன்மீகத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக அவர்களை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். இப்படியா எத்தனையோ நன்மையான காரியங்கள் இருக்கின்றன. நாம் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைகள் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசுகள். இந்த பிள்ளைகளை நாம் சரியான பாதையிலே வளர்த்தெடுக்க வழிநடத்த இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். அதே போல நாம் இப்பொழுது வளர்ந்து விட்டாலும் ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த சிறு பிள்ளைகளை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நம்மையும் அவருக்கு பிடிக்கும்படியாய் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய உள்ளத்திலே பல நேரங்களிலே எரிச்சல், கோபம், பகை உணர்வு, சுயநலம், பேராசை எல்லாம் எனக்கு எனக்கு என்று சொல்லி நம்முடைய சகோதர சகோதரிகளிடத்தில் கூட நாம் சண்டை போட்டு பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சிறுவர்களாய் இருந்த பொழுது எல்லோரும் ஒன்றாய் இருந்தோம், ஒரே வீட்டில் தங்கி இருந்தோம், அன்பாய் இருந்தோம், பகிர்ந்து கொண்டோம். இப்பொழுது வளர்ந்து விட்டோம். ஆனால் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம், ஒருவருக்கொருவர் பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதோ அனைத்து காவல் தூதர்களை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே, சிறு பிள்ளைகளை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே, நாமும் சிறு பிள்ளைகளைப் போல மாறாவிடில் விண்ணரசில் நுழைய முடியாது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. காவல் தூதர்களை எங்களுக்கு கொடுத்த இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் தங்கி எங்களை வழிநடத்தியருளும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் சிறு பிள்ளைகளைப் போல கள்ளம் கபடமில்லாமல் உமக்கு உகந்தவர்களாய் இருக்க நீர் ஆசீர்வதி. எங்களிடம் ஒப்படைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் சரியான பாதையிலே வழிநடத்த அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, தீய சக்தியின் ஆதிக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், விபத்துகள், நோய் நொடிகள் எங்களை அணுகாதபடியாய், எங்களை நெருங்காதபடியாய் நீர் பாதுகாத்து தருவீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். இம்மட்டுமாய் நீர் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரம் வரை நீர் எங்களை வழிநடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. வேலை வாய்ப்பிற்காக, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே மகிழ்ச்சியினால் ஆசீர்வாதங்களினால் நிரப்புவீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.